திறமையை விட என்னால வெளியே சொல்ல முடியாத ஏதோ ஒரு வழி உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீ உயர்ந்திருக்க. அந்த வழி எனக்கு தெரியல. எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் நேர்மையா நடந்துக்கிறவனுக்கு கஷ்டம்தான் மிஞ்சும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசன் சகாப்தம் படைத்த கலைவேந்தன். சகாப்தம் படைத்த கலைவேந்தன்.
வி கணேசன் நாடக சபாவில் சேர்ந்து ஏழாவது நாள் கணேசனின் தமிழ் உச்சரிப்பு மற்றும் பாட்டு பாடும் குரல் வளம் என்பன அங்கிருந்த நாடக கலைஞர்களை மிகவும் கவர்ந்தது. ஒன்பதாவது நாள் கே டி சந்தானம் கணேசனை அழைத்து சீதா கதாபாத்திரத்திற்குரிய பாடங்களை கொடுத்து உன்னை தயார்படுத்திக் கொள் என்று கூறி சென்று விட்டார். கடவுளை வணங்கிவிட்டு பாடங்களை வெகு வேகமாக மீண்டும் படித்து மனனம் செய்துவிட்டார். ஒரு பெண்ணிற்குரிய எழில், நளினம் மற்றும் நடை இவற்றை மனதுக்குள் வடிவமைக்க ஆரம்பித்தார். இரவு மணி பத்து முப்பது திண்டுக்கல் சோலை ஹோல் என்ற நாடக கொட்டகையில் ராமாயண நாடகம் துவங்கியது. கன்னி சீதா வரும் காட்சி. மேடையில் ராமனாக ஒரு நடிகர் நின்றிருந்தார். நன்கு அலங்கரிக்கப்பட்ட கன்னி சீதாவாக கணேசன் ஒரு கன்னி பெண்ணுக்குரிய அத்தனை நளினங்களையும் அபிநயித்து காட்டிய வண்ணம் ஒயிலாக நடந்து வந்து பாடி அதற்கேற்றபடி அபிநயம் பிடித்து நடனமாடினார் கணேசன். ஒரு புறம் மேடையில் திரை ஓரங்களில் சக நடிகர்கள் சிலரும் மற்றொரு புறம் வாத்தியார் பொன்னுசாமியும் நெஞ்சு படபடக்க நின்றிருந்தனர். மக்களின் கைதட்டல்கள் பலமாக எழுந்தன. தன் கணக்கு தப்பவில்லை. ஆனந்தத்தில் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி திரைக்கு பின்புறம் வந்து, டே கணேசா, ரொம்ப நல்லா செஞ்சிட்ட என்று கட்டித் தழுவினார். அன்றிரவு கணேசனுக்கு தூக்கம் வரவில்லை. நடிகனாக வேண்டும் என்று நாடக கம்பெனியில் சேர்ந்த தனக்கு முதன் முதலாக அளிக்கப்பட்ட பெண் வேடத்தில் அடைந்த வெற்றி நூறு சதவிகித மதிப்பெண்கள் பெற்ற மாணவனின் மனநிலை அடைந்திருந்தது. ஒரு நாள் நடிகர்கள் அனைவரையும் ஒரு திரைப்படத்தை பார்க்க அழைத்து சென்றார்கள். அன்று கணேசன் பார்த்த படம் ஸ்ரீ கிருஷ்ண லீலா. அதில் கலைஞர் கருணாநிதியின் மைத்துனரும் தமிழ் பட உலகில் தன் வித்தியாசமான குரலால் தனிப்பெரும் இடத்தை பிடித்த சிதம்பரம் எஸ் ஜெயராமன் பாலகிருஷ்ணனாக பாடி நடித்தார். இமைக்காமல் ஜெயராமனின் நடிப்பையும் அவரின் வசீகர குரலையும் கேட்டு மெய்மறந்தார் கணேசன். ஜெயராமன் தான் முதல் படத்தில் தனக்கு முதல் பின்னணி குரல் கொடுக்கப் போகிறார் என்பதை அறியாமல் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தார் கணேசன்.
திறமையை விட என்னால வெளியே சொல்ல முடியாத ஏதோ ஒரு வழி உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீ உயர்ந்திருக்க. அந்த வழி எனக்கு தெரியல. எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் நேர்மையா நடந்துக்கிறவனுக்கு கஷ்டம்தான் மிஞ்சும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசன் சகாப்தம் படைத்த கலைவேந்தன். சகாப்தம் படைத்த கலைவேந்தன்.